போன வாரம் நம்ம இது பார்த்தோம், ஸ்தான பலத்தில் உச்ச பலம் எப்படி கணிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அநேகமாக உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு சின்ன மிஸ்டேக்கு விட்டுருந்தாங்க. நான் கொடுத்த உதாரண ஜாதகத்தில் மகர லக்ன ஜாதகம், லக்னத்தில் லக்னத்துக்கு சூரியன் மிதுன ராசியில் பதினேழு டிகிரியில் இருக்கார் அவர் அப்படின்னு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுது. அவர் என்ன பண்ணிட்டார்னா, அப்படியே அந்த பதினேழு டிகிரி எடுத்து அதுலேருந்து உச்ச டிகிரியை பத்து டிகிரியை கழித்து அவர் கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு சின்ன மிஸ்டேக். இல்லை, நம்ம எப்போவுமே அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுல நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது மிதுன ராசியில் பதினேழு டிகிரியில் இருக்குது, அதான் அதோட மீனிங். ஆக்சுவலாக அது எழுபத்தேழு டிகிரியில் இருக்குங்கிறது தான் அதோட உண்மையான மீனிங். ஏன்னா நம்ம மேஷம் முப்பது டிகிரி, ரிஷபம் முப்பது டிகிரி, அப்போ அறுபது டிகிரியை கிராஸ் பண்ணி மிதுன ராசியில் பதினேழு டிகிரியில் இருக்கார் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்னா எழுபத்தேழு டிகிரியிலேருந்து பத்து டிகிரியை கழிக்கணும். அப்போ அறுபத்தேழு டிகிரி வரும் அப்ராக்சிமேட்டாக. அறுபத்தேழு டிகிரியை மூணால் வகுக்கணும். அறுபத்தேழு டிகிரியை மூணால் வகுத்தோம்னா குறைஞ்சிருக்கும். அதனால் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்ம இருபத்தி ரெண்டு விருபாவை அப்படியே நம்ம எடுத்துக்க கூடாது இருபத்தி ரெண்டுன்னு. ஏன் அப்படின்னு சொன்னால் உச்ச ராசிக்கு பக்கத்தில் இருக்கார் சூரியன். அப்போ அதனுடைய ரூபாஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிடாது விரூபாஸ். அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று நீங்கள் ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுத்துக்கணும் ஒரு பிளானட்டுக்கு. என்ன ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னா,